வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஐரோப்பிய கார் சந்தை வீழ்ச்சி, அமெரிக்க சுங்க வரிகளால் பெரும் பாதிப்பு. ஹமாஸ் வெளியிட்ட காணொளி, பிரான்ஸ் ஜனாதிபதி மக்ரோன் கடும் கண்டனம். விடுமுறைக்கு இத்தாலி சென்ற சுவிஸ் குடும்பத்துக்கு நேர்ந்த துயரம். சமூக ஊடகத்தின் ஆபத்தை உணருங்கள், புனித இளையர் விழாவில் போப் லியோ. 475 ஆண்டுகளாக உறங்கிய ரஷ்ய எரிமலை வெடித்து சிதறியது. உக்ரைன் மீது குண்டு வீசிய ரஷ்யா, அணுசக்தி பாதுகாப்பு குறித்து கவலை. ஜப்பானிய கடலில் சீனா ரஷ்யா கூட்டு பயிற்சி. ஐரோப்பா நோக்கி அகதிகள் சென்ற படகு கடலில் கவிழ்ந்து விபத்து, 68 பேர் பலி. இனி விரிவான செய்திகள். ஐரோப்பிய கார் சந்தை வீழ்ச்சி, அமெரிக்க சுங்க வரிகளால் பெரும் பாதிப்பு. பிரான்ஸ் மற்றும் ஐரோப்பாவில் கார் சந்தை மந்தமாக உள்ளது. ஜூலை மாதத்தில் புதிய கார்களின் பதிவு 7.7% குறைந்துள்ளது. பெட்ரோல் மற்றும் டீசல் கார்கள் விற்பனை தொடர்ந்து குறைந்து வருகின்றன. ஆனால் ஹைபிரிட் மற்றும் மின்னணு கார்கள் சந்தையை முழுமையாக நிரப்பவில்லை. தற்போது ஹைபிரிட் கார்கள் 53% விற்பனையுடன் முன்னிலை வகிக்கின்றன. மின்னணு கார்கள் 17% மட்டுமே விற்கப்படுகின்றன. ரெனோல்ட், பூயோ மற்றும் டொயோட்டோ போன்ற பெரிய நிறுவனங்களும் இந்த விற்பனை குறைவால் பாதிக்கப்பட்டுள்ளன. அமெரிக்க சுங்க வரிகள் மற்றும் சீன கார்களின் போட்டியால் ஐரோப்பிய கார் நிறுவனங்கள் கடுமையாக பாதிக்கப்படுகின்றன. ஸ்டெல்லாண்டிஸ், வோக்ஸ்வாகன், மெர்சிடஸ் போன்ற நிறுவனங்கள் லாபத்தில் கடுமையான வீழ்ச்சியை சந்தித்துள்ளன. ஜெர்மனியில் மட்டும் 70,000 வேலைவாய்ப்புகள் பாதிக்கப்படலாம் என அச்சம் உருவாகியுள்ளது. ரெனோல்ட் நிறுவனமும் தற்காலிகமாக வேலைவாய்ப்பு நிறுத்தத்தை அறிவித்துள்ளது. மின்னணு கார் சந்தையை மீண்டும் உயிர்ப்பிக்க செப்டம்பரில் சமூக லீசிங் திட்டம் தொடங்கப்பட உள்ளது. ஹமாஸ் வெளியிட்ட காணொலி, பிரான்ஸ் ஜனாதிபதி மக்ரோன் கடும் கண்டனம். ஹமாஸ் அமைப்பினரால் கடத்தப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள இரு இஸ்ரேலிய கைதிகளின் தற்போதைய நிலை குறித்த காணொலி ஒன்றினை ஹமாஸ் அமைப்பினர் வெளியிட்டிருந்தனர். மிகவும் மெலிந்த தேகத்துடன் எலும்பும் தோலுமாக அவர்கள் காட்சியளிக்கின்றனர். குறித்த காணொலியை பார்வையிட்ட உலக தலைவர்கள் பலர் கண்டனங்களை வெளியிட்டு வருகின்றனர். ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் அவரது கடுமையான கண்டனத்தை பதிவு செய்துள்ளார். பிணை கைதிகளை பார்க்கும்போது மிகவும் விரக்தி ஏற்படுகிறது. இது கொடுமை மற்றும் எல்லையற்ற மனிதாபிமானமற்ற செயல். இதுதான் ஹமாஸின் உருவகம். காசாவில் இஸ்ரேலியர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதை காட்டும் புகைப்படங்கள் சகித்துக் கொள்ளக்கூடியதாக இல்லை. இது ஒரு பயங்கரமான நினைவூட்டலாகும் என மக்ரோன் தெரிவித்துள்ளார். அதேவேளை பிணை கைதிகளை விடுவிக்கவில்லை என்றால் ஓய்வற்ற தாக்குதலை நாம் மேற்கொள்வோம் என இஸ்ரேலிய பிரதமர் நெத்தன்யாகுவும் எச்சரித்துள்ளார்.
விடுமுறைக்கு இத்தாலி சென்ற சுவிஸ் குடும்பத்திற்கு நேர்ந்த துயரம். சுவிட்சர்லாந்தில் வசிக்கும் செர்பிய வம்சாவளியைச் சேர்ந்த ஒரு குடும்பம் விடுமுறைக்கு சென்றபோது இத்தாலியில் சிக்கியுள்ளது. இத்தாலிய ஸ்லோவேனியா எல்லைக்கு அருகில் நெடுஞ்சாலையில் மற்றும் ஒரு வாகனத்துடன் மோதியதில் அவர்களின் கார் தீப்பிடித்து எரிந்துள்ளது. இந்த விபத்தில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். காயமடைந்த ஏனைய பயணிகள் உடின் மற்றும் கோரிசியா இடையே இத்தாலிய மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக இத்தாலிய செய்தி நிறுவனமான அன்சா செய்தி வெளியிட்டுள்ளது. சமூக ஊடகத்தின் ஆபத்தை உணருங்கள். புனித இளையர் விழாவில் போப் லியோ. கத்தோலிக்க இளையர்கள் சிறந்த உலகை கட்டி எழுப்புவதில் கை கொடுக்க வேண்டும் என்று போப் லியோ கேட்டுக்கொண்டிருக்கிறார். ரோம் நகருக்கு அருகே டோர் வெர்காட்டா பல்கலைக்கழகத்தில் புனித இளையர் விழாவில் அவர் பேசினார். சமூக ஊடகத்தின் ஆபத்தை உணரும்படியும் உண்மையான நட்பை பேணி காக்கும்படியும் இளையோர்களை போப் லியோ கேட்டுக்கொண்டார். கத்தோலிக்க திருச்சபையின் தலைவராக போப் பொறுப்பை ஏற்ற பிறகு அவர் கலந்து கொள்ளும் மிகப்பெரிய நிகழ்வாக இது பார்க்கப்படுகிறது. விழாவில் 146 நாடுகளைச் சேர்ந்த 80,000க்கும் அதிகமான இளைஞர்கள் கலந்து கொண்டதாக ஏற்பாட்டாளர்கள் கூறினர். 475 ஆண்டுகளாக உறங்கிய ரஷ்ய எரிமலை வெடித்து சிதறியது. ரஷ்யாவின் கம்சட்கா வட்டாரத்தில் உள்ள எரிமலை 475 ஆண்டுகளில் முதல் முறையாக வெடித்துள்ளது. அந்த வட்டாரத்தை கடந்த வாரம் 8.8 ரிக்டர் அளவில் வலுவான நிலநடுக்கம் உலுக்கியது. கிராசெனிட்கோவ் எரிமலை சாம்பல்களை கக்கும் படங்களை ரஷ்யாவின் தேசிய ஊடகம் வெளியிட்டுள்ளது. சாம்பல் படலம் 6000 மீட்டர் உயரம் வரை எட்டியதாக கூறப்படுகிறது. சாம்பல் பசிபிக் பெருங்கடலை நோக்கி கிழக்கில் பரவுவதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். அங்கு குடியிருப்பு பகுதிகள் இல்லை. குடியிருப்புகள் இருக்கும் இடத்திலும் சாம்பல் பரவவில்லை. ஆனால் இந்த பகுதியில் விமான போக்குவரத்து பாதிக்கப்படலாம் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். கிராசெனின்கோவ் எரிமலை இதற்கு முன்னர் 1550ஆம் ஆண்டில் வெடித்தது. உக்ரைன் மீது குண்டு வீசிய ரஷ்யா, அணுசக்தி பாதுகாப்பு குறித்து கவலை. உக்ரைனின் ஜபோர்சியா அணு உலைக்கு அருகிலுள்ள பாதுகாவல் வளாகத்தில் ரஷ்யா குண்டு வீசியிருப்பதாக அனைத்துலக அணுவாயுத எரிசக்தி அமைப்பு கூறியிருக்கிறது. இரு தரப்புக்கும் இடையே போர் தொடரும் வேளையில் அணுசக்தி பாதுகாப்பு குறித்த கவலை எழுந்துள்ளது. அமைப்பின் தலைவர் ரஃபேல் கிரோசி தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். அணுசக்தியை பொறுத்தவரை எந்தவிதமான தாக்குதலும் ஆபத்தாக அமையும் என்று அவர் குறிப்பிட்டார். அணு உலைக்கு 1 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள அந்த வளாகம் அதிலிருந்து பெரும் வெடிப்பு சத்தம் கேட்டதாகவும் கரும்புகை வெளியேறுவதை ஊழியர்கள் கண்டதாகவும் ஐக்கிய நாட்டு நிறுவனத்தின் கீழ் இயங்கும் அந்த அமைப்பு தெரிவித்தது.
ஜப்பானிய கடலில் சீனா ரஷ்யா கூட்டு பயிற்சி. உலகளவில் அமெரிக்காவின் தலைமையிலான ஆதிக்கத்துக்கு எதிராக சீனாவும் ரஷ்யாவும் தங்களது கூட்டாண்மையை வலுப்படுத்தும் நோக்கில் ஆகஸ்ட் 3ஆம் திகதி ஜப்பானிய கடலில் கூட்டு கடற்பயிற்சியை தொடங்கின. பொருளியல் அரசியல் உறவுகளுடன் மொஸ்கோவும் பெய்ஜிங்கும் அண்மைய நாட்களில் தங்கள் இராணுவ ஒத்துழைப்பையும் வலுப்படுத்தியுள்ளன. மேலும் பிப்ரவரி 2022 உக்ரைன் மீது ரஷ்யா படையெடுக்க தொடங்கியதிலிருந்து சீன ரஷ்ய உறவுகள் வலுவடைந்துள்ளன. கூட்டுக்கடல் 2025 என்ற பெயரிலான இந்த பயிற்சி ரஷ்யாவின் விளாடிவோஸ்டாக் துறைமுகம் அருகே உள்ள கடற்பகுதியில் தொடங்கியது. இது 3 நாட்கள் நடைபெறும் என சீன தற்காப்பு அமைச்சு ஆகஸ்ட் 3ஆம் திகதி ஓர் அறிக்கையில் தெரிவித்தது. நீர்மூழ்கி கப்பல், மீட்பு நீர்மூழ்கி கப்பல், எதிர்ப்பு வான் பாதுகாப்பு, ஏவுகணை எதிர்ப்பு, கடல்சார் போர் திறன்கள் ஆகியவை இந்த கூட்டு பயிற்சியில் ஒத்திகை செய்து பார்க்கப்படும். ரஷ்ய கப்பல்களுடன் சேர்ந்து ஷாவ் சிங் உரும்சி வழிகாட்டப்பட்ட ஏவுகணை தாங்கிகள் உட்பட 4 சீன கப்பல்கள் இந்த பயிற்சியில் பங்கேற்பதாக சீன தற்காப்பு அமைச்சு தெரிவித்தது. இந்த பயிற்சிகளுக்கு பிறகு பசிபிக் கடல் தொடர்புடைய கடற்பகுதியில் கடற்படை சுற்றுக்காவல் பணிகளை இரு நாடுகளும் மேற்கொள்ளும். சீனாவும் ரஷ்யாவும் கடந்த பல ஆண்டுகளாக ஆண்டுதோறும் கூட்டு பயிற்சிகளை நடத்தி வருகின்றன. கூட்டு கடல் பயிற்சிகள் 2012 தொடங்கப்பட்டன. ஐரோப்பா நோக்கி அகதிகள் சென்ற படகு கடலில் கவிழ்ந்து விபத்து, 68 பேர் பலி. பொருளாதாரம் மற்றும் வாழ்வாதாரத்தை தேடி Africa, Egypt, Pakistan, Afghanistan, Iraq, Syria உள்பட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் அகதிகளாக கடல் வழியாக சட்டவிரோதமாக ஐரோப்பிய நாடுகளுக்குள் நுழையும் ஆபத்தான பயணத்தை மேற்கொள்கின்றனர். இந்த பயணத்தின் போது விபத்துகள் ஏற்பட்டு உயிரிழப்பு சம்பவங்களும் அரங்கேறி வருகின்றன. இந்த நிலையில் ஆப்பிரிக்காவின் எத்தியோப்பியாவில் இருந்து 154 பேர் மத்திய தரைக்கடல் வழியாக ஐரோப்பிய நாடுகளுக்குள் சட்டவிரோத அகதிகளாக நுழையும் ஆபத்தான பயணத்தை மேற்கொண்டுள்ளனர். மத்திய தரைக்கடலில் ஏமன் கடற்பகுதியில் சென்று கொண்டிருந்த போது அகதிகளின் படகு கடலில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்த ஏமன் கடற்படையினர் விரைந்து சென்று மீட்பு பணியில் ஈடுபட்டனர். இதில் 12 அகதிகள் உயிருடன் மீட்கப்பட்டனர். ஆனாலும் இந்த விபத்தில் 68 அகதிகள் உயிரிழந்தனர். எஞ்சிய 74 பேர் கடலில் மாயமான நிலையில் அவர்களை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அதேவேளை மாயமான 74 பேரும் உயிரிழந்திருக்கலாம் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.